எச்சரிக்கை, கக்கா வந்தா அடக்காதீங்க, இல்ல உங்களுக்கு சீக்கிரம் மாரடைப்பு வந்துடும். இப்ப இருக்கக்கூடிய பிஸியான வாழ்க்கை முறையில ஆரோக்கியத்தை மேற்கொள்ளக்கூடிய நம்மளுடைய தினசரி வழக்கங்களை கூட சரியா மேற்கொள்ள முடியாம இருக்கும். அதுவும் காலையில எழுந்ததுமே உடம்புல இருந்து கழிவுகளை வெளியேற்றினாதான் உடம்பு சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய அவசர உலகத்துல மலம் கழிக்க கூட நேரம் இல்லாம காலையில எழுந்ததுமே அவசர அவசரமா குளிச்சுட்டு இயற்கை அழைப்பை கூட கட்டுப்படுத்திக்கிட்டு வேலைக்கு புறப்படுறோம். வீட்டுலதான் நேரம் கிடைக்கல அப்படின்னா ஆபீஸ் போகக்கூடிய பெண்கள் சுகாதார காரணங்களுக்காக ஆபீஸ்ல இருக்கக்கூடிய டாய்லெட்டை யூஸ் பண்ண விரும்பாம அந்த சூழ்நிலை ஏற்பட்டா கூட கஷ்டப்பட்டு அதை கட்டுப்படுத்திடுறாங்க. இப்படி கழிவுகளை வெளியேற்றாம கட்டுப்படுத்தினா ஆரோக்கியத்தை சீரழிச்சிடும். மலத்தை கட்டுப்படுத்துவது எப்படி ஆரோக்கிய பிரச்சனையை உண்டாக்கும்? நிறைய பேருக்கு வெளியிடத்தை விட வீட்டு சூழல தான் மலம் கழிக்க பிடிக்கும். இதனால வீட்டுக்கு வந்ததுமே வயிற்று சுத்தம் பண்ண மலம் கழிக்க தோன்றலைன்னா கூட மலத்தை வெளியேற்ற முயற்சிப்பாங்க. இப்படி இயற்கை அழைப்பை புறக்கணிச்சுட்டு ஓய்வு நேரத்துல குடலை காலி பண்ணணும்னு மலத்தை வெளியேற்ற ட்ரை பண்ணா குடல் முழுமையா சுத்தம் ஆகாம இருக்கிறதோடு சுத்தமான திருப்தியும் கிடைக்காது. இப்படி இயற்கை அழைப்பை புறக்கணிச்சுட்டு மலத்தை வெளியேற்றாம கட்டுப்படுத்துறப்போ அதன் மூலமா வேறு பல ஆரோக்கிய பிரச்சனைகளால உடம்பு அவஸ்தைப்பட நேரிடுது. இதனால வயிற்று உப்புசம், வயிறு நிரம்பின உணர்வு, மலச்சிக்கல் இதெல்லாமே ஏற்படும். மலக்குடல் விரிசல். பெருங்குடலுக்கு கீழே முனைப்பகுதி தான் மலக்குடல், அதாவது ஆசனவாய்னு சொல்வோம். இந்த மலக்குடல்ல இறுக்கமாக மலம் வெளியேறும் போது அது குடல்ல விரிசல் ஏற்படும். இதுதான் மலக்குடல் விரிசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடுமையான வலியோட மிகுந்த அசௌகரியத்தை ஏற்படுத்தும். எப்போ ஒருத்தவங்களுக்கு இயற்கையான அழைப்பின் போது மலத்தை வெளியேற்றாம தானா முயற்சித்து பெருங்குடல்ல இருக்கக்கூடிய தசைகளை பயன்படுத்தி மலத்தை வெளியேற்றுறாங்களோ அப்ப மலக்குடல்ல இருக்கக்கூடிய உணர்வை இழக்க நேரிடும். இதன் மூலமா மலம் அடங்காமைக்கு வழிவகுக்கும். அதாவது எந்த சூழ்நிலையிலுமே மலத்தை கட்டுப்படுத்த முடியாம போயிடும். இயற்கை அழைப்பின் போது மலத்தை வெளியேற்றாம இருந்தா அது மலச்சிக்கலை ஏற்படுத்தி இறுக்கமான மலத்தை வெளியேற்ற முயற்சிக்க முக்கும் போது பைல்ஸ் அப்படின்னு கூடிய மூல நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகரிக்குது. இது உயர் ரத்த அழுத்தத்தை உயர்த்தி மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தையுமே ஏற்படுத்துது. இன்னைக்கு மூல நோயாளிகளுக்கு குறைந்தது 27% இதய நோயுடைய அபாயம் இருக்கதா தெரிய வந்திருக்கு. ஸோ மூல நோயாளிகள் கிட்ட இதய நோயுடைய அபாயத்தை அதிகரிக்கக்கூடிய காரணிகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ மலம் கழிக்கக்கூடிய விஷயத்த அசால்ட்டா எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. குடல் இயக்கத்தை சிறப்பாக வைத்துக்க சில டிப்ஸ். மலச்சிக்கல் ஏற்படாம இருக்கணும்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை மனசுல ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நார் சத்து இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் இதை அதிகமா சாப்பிடணும். ஏன்னா இது மலத்தை மென்மையா வெளியேற்றும். பால் பொருட்கள், பிரெட், பாஸ்தா இதெல்லாமே அளவா சாப்பிடுங்க. முக்கியமா தினமும் குறைஞ்சது 7ல இருந்து 8 டம்ளர் தண்ணி தவறாம குடிக்கணும். ஒரு நாளைக்கு பல முறை சிறுநீர் கழிக்கணும். குறிப்பா உடற்பயிற்சி தவறாமல் கொஞ்ச நேரம் பண்ணுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.